சேலையில் இவ்வளோ கம்மி விலைக்கு இவ்வளோ ப்ரைஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமா? அட ஆமாங்க, இப்போ நான் காமிக்கிற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்க பட்டு சாரீஸ் தான். நார்மலாக இருக்க சாரீஸை காட்டிலும் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் இருக்க சாரீஸுக்கு தான் பார்டர் நல்லா எடுப்பாக இருக்கும். சாரியும் கட்டுறதுக்கு கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து சாஃப்டாக தான் இருக்கும், மொட மொடன்னு கூட இருக்காது. அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய பட்டு சாரீஸு ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூறுபாயிலேருந்தே இருக்குங்க. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா மட்டும்தான். ஆனால் எவ்வளோ ஒர்க்கு எவ்வளோ கலர் வெரைட்டிஸில் இருக்குன்னு பாருங்கள். லைட் கலர்லேருந்து டார்க் கலர் சைடு வரைக்கும் இருக்கும். பார்டருமே உங்களுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இதுலேயும் நிறையா வெரைட்டியான கலர்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸுமே சேரீயில் ஃபுல்லாக ஒர்க்காகவும் இருக்குது, ஜரிலையும் இந்த மாதிரி ஒர்க் வச்சது இருக்குது. ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு இருக்க சாரீலாம் செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சாரீஸ் மாதிரியே இருக்கும். கலரும் வந்து டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் இருக்கும். எங்கேயுமே கிடைக்காத கலர்ஸாக தான் இருக்கும். ரேரான கலர்ஸ் இருக்குது. ஸ்டோன் வச்ச சாரீஸ் இருக்குது, ஸ்டோன் இல்லாமையும் இருக்குது. சரி மடிப்பு சாரியும் இருக்குது. நார்மலாக கட்டக்கூடிய சாஃப்ட் சாரீஸ் இருக்குது. பட்டு சாரீஸ் மாதிரியே தான் இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய பார்டர் வச்ச சரி சாரீஸ் தான் எல்லாமே. இதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். இதில் ஸ்டோன் ஒர்க் இல்லாத சாரீஸ் பார்டர்லாம் பாருங்களேன், டென் தௌசண்ட் மதிப்பு இருக்க சாரீஸில் இருக்க பார்டர் கூட இங்கே இருக்காது. அந்த மாதிரி கெட்டி பார்டராக இருக்கும். தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு இருக்கும். ஜஸ்ட்டு எயிட் ஃபிஃப்டிக்கே பட்டு சாரீ செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ஸுக்காக இருக்கட்டும், யாருக்காவது நம்ம எடுத்து கொடுக்குறதுனா இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா மினிமமாக ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே பட்டு சாரீஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. கலர் வெரைட்டிஸில் ரொம்ப சொல்லியே ஆகணும். ஏன்னா இல்லாத கலரே இல்லைன்னு சொல்லலாம். வித்தியாச வித்தியாசமாக இருக்க கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க சாரீஸ்லாம் நிறைய டிசைன்ஸில் இருக்குங்க. அது பட்ஜெட் வைஸாகவே வச்சுருக்காங்க. நார்மலாக பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்குவாக இருக்கும். ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கே இந்த மாதிரி பட்டு சாரீஸ்லாம் இருக்கும். ப்ரைடல் சாரீ மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி இந்த கடையை விசிட் பண்ணுறவங்க கல்யாணம் வச்சுருக்கவங்களா தான் இருப்பாங்க. கல்யாண பொண்ணுக்காக இருக்கட்டும், இல்லை கல்யாணத்துக்கு செட் சாரீ கட்டுறதா இருக்கட்டும், தனித்தனி செக்ஷன்ஸில் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லா சாரீஸுமே தௌசண்ட் ஹண்ட்ரடு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்க சாரீஸ் தான். ஆனால் அது பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக் அண்ட் ப்ரிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். கலர் சைடு காம்பினேஷன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே டூ தௌசண்ட்க்கு கொஞ்சம் மேலே இருக்காது, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்க கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ். காஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல தான் ஒர்க்கு இருக்குது. அதே மாதிரி நார்மல் பூனம் சாரீஸ் கூட ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்க பூனம் சாரீஸ் தான். அட்ராக்டிவான கலர்ஸில் டிசைன்ஸில் இருக்கும். கட்டுறதுக்கும் நம்ம சாஃப்டாக இருக்கும். சம்மர் வேர் கலெக்ஷன்ஸே பூனம் சாரீஸ் எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் இருக்குது. பூனம் சாரீஸ்லேயே சாஃப்ட் சில்க் சாரீ மிக்ஸ் ஆன மாதிரி இந்த மாதிரி சில்க் சாரீ காம்பினேஷன்ஸும் இருக்குது.
வேர் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அட்ராக்டிவான கலர்ஸ்லேயும் லுக்லேயும் இருக்கும். இந்த மாதிரி சில்க் இந்த மாதிரி சில்க் சாரீஸ்லாம் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் நிறைய ஷேடில் இருக்குது. சாரீஸு அவ்வளோ சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு செம குவாலிட்டியாக நிறைய அட்ராக்டிவான கலர்ஸில் டிசைன்ஸில் இருக்குது. இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான். பூனம் சாரீஸில் நல்ல குவாலிட்டியாக எக்ஸ்ட்ரா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். நல்ல குவாலிட்டியான சாஃப்ட் பூனம் சாரீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரியான சாரீஸ்லாம் இருக்குது. எல்லாமே வந்து சாஃப்ட் பூனம் தான். சம்மர் வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான சாரீஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீ லைட்டாக தான் இருக்கணும், ப்ளவுஸு ஹெவியாக இருக்கணும், இல்லை பெல்ட் மாடலில் இருக்கணும்னா இந்த மாதிரி சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து seven hundred, six hundred, six fifty அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒர்க்கு சாரீஸ் இது எல்லாமே லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒர்க் சாரீஸ். பார்க்க ரிச் லுக்காக இருக்கும் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் லைட் வெயிட்டாக தான் இருக்கும், ஹெவி வெயிட்டில் இருக்காது. இந்த மாதிரி ஒர்க்குடு சாரீஸ்லாம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச சாரீஸ் இருக்குது, பார்டர் ஒர்க்கில் இருக்குது. நார்மலாக டெய்லி வேருக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணணும், இல்லை வீட்டில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பூனம் சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு செம குவாலிட்டியான ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லா பூனம் சாரீஸுமே த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிறது தான். பா கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி சில்க் சாரீஸ் இருக்கும். டிசைனர் லைன் வச்சு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் இந்த இதெல்லாம் just four hundred, four fifty அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரீஸ் இருக்கும். மல்டி கலர்ஸில் அட்ராக்டிவாக கட்டணும்னு விரும்புகிறவங்க எல்லாத்துக்குமே ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கும். இந்த மாதிரி சாரீஸில் ஜஸ்ட்டு த்ரீ செவன்ட்டி தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து சிந்தட்டிக்கில் இருக்கக்கூடிய சாரீஸ். பூனம் சாரீஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலேயும் பிலோ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கீழேயும் இருக்கக்கூடிய பூனம் சாரீஸு நிறைய டெய்லி வேர்க்கு கட்டக்கூடிய சாரீஸ்லாம் இருக்குது. இப்போ ஆஃபீஸ்க்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் சாரீ கட்டுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீ கட்டிக்கலாம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு சாரீ கட்டது இப்போ தான் பழகுறோம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் வாங்கி ஈஸியாக வேர் பண்ணலாம். இப்போ காமிக்கிற எல்லா கலர்ஸ் காம்பினேஷன் இருக்கக்கூடிய எல்லா பூனம் சாரீஸுமே சாஃப்ட் சில்க்ஸ் தான். Three hundred, three twenty, three thirty, three ஃபிஃப்டிக்குள்ளே இருக்க ரேஞ்சஸ் தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸுமே. ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுங்க, எம்ப்ராய்டு போட்டது, ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி எல்லாமே மிக்சடாக இருக்கும். அதுவும் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கக்கூடிய ரெடிமேடு ப்ளவுஸு வித் லைனிங்கோடு இருக்கக்கூடிய ப்ளவுஸு எவ்வளோ ஹெவி ஒர்க் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ தௌசண்ட்க்கு கீழே இருக்கக்கூடியது தான். Seven hundred, six hundred, eight hundred அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே வந்து எல்லா கலர் ஷேடுலேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். பி பிங்க் கலர் ஷேடில் இருக்கிறதுல தௌசண்ட் தான். ஆரி ஒர்க் ரெடிமேடு ப்ளவுஸில் ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குது. குவாலிட்டியுமே ஓரளவு அந்த காஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. நான் ரெடிமேடு ப்ளவுஸில் ஈஸியாக வேர் பண்ணுவேன், எனக்கு செட் ஆகும். அது இந்த மாதிரி ப்ரைடல் ஒர்க்கு ப்ளவுஸ்லாம் வேணும்னா தாராளமாக இந்த கடைக்கு விசிட்டை போடலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மதுரையில் இருக்க ராஜ்மஹாலில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.